ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செய்ய வேண்டிய பெருமாள் மற்றும் முருகன் வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, மாலவன் என்றால் பெருமாள், வேலவன் என்றால் முருகர். இவர்கள் இருவருக்கும் வந்து நாளைய தினத்தில் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களிடம் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லியும் நாளைக்கு வந்து என்ன விசேஷம் இன்னும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் ஆன்மீகம் சார்ந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள். அதாவது பெருமாளின் மருமகன் தான் முருகப்பெருமான். நாளைய தினம் இவர்கள் இருவரையும் வந்து ஒரு சேர வணங்க ஒரு நல்ல வாய்ப்பு. ஆறாம் திகதி, அதாவது ஆறாம் மாதம் முருகனுக்கு உரியதுன்னு சொல்லலாம். வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று பார்த்தீங்கன்னா முதல்ல ஆறு நல்லெண்ணெயில் வந்து விளக்கோ அல்லது நெய் விளக்கோ ஏற்றி வைத்துட்டு முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து வந்து கந்த சஷ்டி கவசத்தை வந்து நீங்கள் ஒரு முறை படிக்கணும். கோவில்லையே அமர்ந்து நாளைக்கு வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கும் போதும் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நொடி பொழுதுலேயே வந்து விலகும். நாளைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் முருகப்பெருமான வழிபடணும்னு சொன்னால் மிக மிக உகந்த நட்சத்திரமாக இருக்கிறது. இந்த நாளில் முருகப்பெருமானின் வழிபாடு செய்தோம்னு சொன்னால் கடன் சுமை வந்து குறையும், வறுமை நீங்கும், செல்வ கடாட்சம் உயரும் என்பது நம்பிக்கை. ஆகவே நாளைக்கு வந்து முடிந்தவர்கள் இந்த வழிபாட்டை செய்து பலன் அடையலாம். எங்களுக்கு கோவிலுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வீட்டிலேயே கந்த சஷ்டி கவசத்தை படிக்கலாம் அல்லது கந்த சஷ்டி கவசத்தை ஒழிக்க விடலாம். நாளைய தினம் பெருமாளுக்கு உகந்த நாளாயிற்றே. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசி திதியும் பிறக்கிறது. நாளை மாலை பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. ஒரு கைப்பிடி அவலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை வெல்லம் சேர்த்து கலந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்துட்டு பெருமாளையும் தாயாரையும் மனமுருகி வந்து வழிபாடு செய்துட்டு அந்த பிரசாதத்தை வாங்கி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையால் வந்து தானமாக கொடுத்து விடுங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் ஏகாதசி திதியில் அவல் தானம் செய்தால் உங்களுக்கு வந்து கோடான கோடி பணம் கிடைக்கும், கோடான கோடி வருமானமும் வந்து கிடைக்கும். குசேலர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவல் கொடுத்த கதை நாம் எல்லாருக்குமே தெரியும் அல்லவா? கிருஷ்ண பரமாத்மாவும் பெருமாளின் அவதாரம் தானே. அதாவது மாலவனும் வேலவனும் சேர்ந்து உங்களுக்கான ஆசீர்வாதத்தை வழங்குவார்கள். எனவே நாளைக்கு வந்து இந்த எளிமையான ஆன்மீகம் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பலன் பெறுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.